ஹலோ மக்களே, நீங்கள் பார்த்துட்டு வந்து Murali Gaming. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர் இந்த கேம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன்று இன்டர்நெட் கஃபே 2ன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா, நம்ம ஃபஸ்ட் இது ப்ளே பண்ணுவோம். இப்போ நம்ம கேஃப் பேர் வந்து முரளி கேம் கஃபே போட்டுக்கலாமா? என்ன போட்டு பார்ப்போம். Murali Gaming கஃபே போடலாம். ப்ளே மட்டும், sorry, Murali gaming cafe. Murali gaming cafe போடணும்னா நம்ம வந்து எம்ஜி கஃபேன்னு போடலாம். Okay okay, MG CAFE MG cafe. Wow, செம்மையாக இருக்குல்ல. Okay, my MG cafe. Okay, நம்ம இப்போ வந்து சரி இப்போ நம்ம பேசாம நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம என்ட்ராச்சு ரேடியோலாம் இருக்கும். சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் அதிகம் வச்சுப்போம். ஓகேவா? இல்லை கொஞ்சம் வச்சுப்போம், ஃபுல்லாக வச்சுப்போம். ஓகே ஓகே, மற்றது வந்து ப்ளே பண்ண பார்த்தோம். பாட்டெல்லாம் ஓடுதே. என்னது இது? இந்த வீடு வந்து நல்லா தான் இருக்குது. கீழே டேபிள் இருக்கு, அதெல்லாம் தொட முடியல. பெட்டு அது வந்து எப்போ தூங்கணும்னு தெரில, அது ஒரு டைம் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பார்ப்போம். இங்கே எல்லாம் நம்ம கம்ப்யூட்டர்லாம் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து கதவு திறக்க முடியலையா? ஓகே, இதான் கூசா. ஓகே, வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் like and share, comment, subscribe பண்ணுங்கள். நிறைய பேர் கொஞ்சம் கால்வாசி பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டீங்க, ப்ளஸ் லைக் பட்டனை அமுக்க மாட்டீங்க, ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பட்டனும் கொடுக்க மாட்டீங்க. கோச்சிக்காமல் ஒரு லைக் ப்ளஸ் என் சேனலுக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் வந்து ஆலில் மட்டும் போச்சுக்கோங்க. Because நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து நம்ம இந்த கஃபேக்குள்ளே போவோம். இதுதான் நம்ம கஃபே. என்னடா குப்பையாக இருக்கும் வந்தவனே. நான் எம்ஜி கஃபேவா, சூப்பராக தெரியுதுல்ல. சரி ஓகே, இந்த குப்பையெல்லாம் நான் க்ளீன் ஃபஸ்ட்டு இந்த போர்டை ஓட்டணும். இந்த போர்டை எங்கே ஓட்டுறது? வாஸ்து சாஸ்திரப்படி ரைட்டில் தான் ஓட்டணும். ஓகே, ரைட்லேயே ஓட்டுவோம். ஐ என்னடா இங்கே ஓட்ட முடியல. சரி ஓகே, ரைட்டில் தான் ஓட்டணும். இப்போ என்ன பண்ணலாம்? கொடுத்துட்டே புட்டு கொடுத்துட்டே வந்துட்டு என்னடா அது எவ்வளோ அம்மா இவங்க அம்மாடைய அத்தி அங்கே இருக்குதா? இல்லை அங்கே மட்டும் லிமிட்டடாக தெரியல. ஆமாம், லிமிட்டட் தான். ஓகேவா? ஆமாம், லிமிட்டட் தான். ஏன்னா நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் தான் அங்கே வரைக்கும் தான் நான் காட்டுறேன். இந்த இடம் வந்து கொஞ்சம் தான் பாதி தான். ஏன்னா நம்ம வந்து டெவலப் ஆக ஆக அந்த இடம் நம்ம காசு கொடுத்தா போய் வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம ஆர்டர்லாம் போட்டாங்க வீட்டை நான் ஸ்டாப் பண்ண ரெக்கார்டை தெரியாமல். ஸோ அதை மட்டும் கோச்சிக்காதீங்க. இப்போ நம்ம வந்து ஆர்டர் பண்ணதை வந்துட்டு தான் இப்போ வாங்கிட்டோம். எல்லாமே கம்ப்யூட்டர், CPU, monitor எல்லாமே வாங்கிட்டோம்.
ஸோ இதெல்லாம் நான் வந்து பில்டு பண்ணணும். டேபிள், மானிட்டரு, மவுஸு, கீபோர்டு, அந்த இது சொல்லுவாங்க, அந்த பேர் சடனாக வாயில் வர மாட்டேங்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இது ஒவ்வொரு டைம் வச்சப்போ கடைசியாக இது ஒன்றே ஒன்று தான் நம்ம அடுத்தது வாங்கணும். ஸோ இது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, நல்லா இருக்கு. நல்லா இது கொடுக்குதே. ஓகே, யாராவது வருவாங்க, டைம் வந்து போகுது. அந்த இடம்லாம் கிச்சன் இருக்க இடம்லாம் நம்ம வாங்கணும், டெவலப் பண்ணணும் அதெல்லாம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக பிசி ஏன் மொபைல் இருக்கு, பட் பிசியில் இல்லைன்னா கொஞ்சம் கிராஃபிக்ஸ் ஹையாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த போர்டை வந்து இப்போ ஓப்பன் கொடுத்துட்டு ஐயா வாங்க அம்மா வாங்க, ஐயோ என்ன ஓகே, இப்போ வந்து யாராவது வராங்களா பார்ப்போம். கேமிங் சென்டர் இது I think இது ஏசி ஆர்டர் பண்ண. ஏசி எங்கே மாட்டுது? இங்கே வந்து எவ்வளோ வரனா கோல்டாக இருக்கும். ஆனால் நம்ம அதனால நான் இங்கே மாட்டேன். ஒரு கஸ்டமர் வந்தார், பார்த்தாரு, காசு கொடுத்தாரு. காசு கொடுத்தாரா தெரியல, இல்லை நான் ரெக்கார்ட் என்ன பேசுனேன்னு ஒன்றுமே தெரியல. இவர் வந்து போயிட்டார். கம்பீரமாக இருப்பான். ஏய், இவர் நம்ம இந்தியன் தாத்தா இல்லை, தாத்தா வராரு. சரி விட இல்லை. இவன் வந்துட்டு கட்டி இருப்போம். இந்த கேமில் திருடன் ஒருத்தர் இருப்பான். அந்த இதில் காடு. ஐயோ சும்மா அடிச்சோம் செத்துட்டான் தாத்தா. ஐயோ சாரி இந்தியன் தாத்தா, ஓரமாக கல்லையை போட்டுறாதீங்க. ஐயோ ஐயோ, ஒருத்தன் வந்து பருத்த மாதிரி ஒரு ரிங் கொடுத்து தானே போட்டுன்னு வராங்க, பருதான்னு சொல்லுவாங்களே அது. ஏய் யாரா இவன், என்னடா தள்ளாருனே வேற, என்ன பார்க்க கவின் படம் பிளடி பர்கர் கவின் பண்ணியிருக்கான் போசாம். ஐயோ தெரியாம பண்ணிட்டோமோ, சாரி சார். ஓகே. ஏய் நான் யாரா நீ? நல்லா கிளிச்சா நீ ஏன்ப்பா மூஞ்சி கிழிச்சிட்டு வர? மூஞ்சியே வேணாம், சரி விடு, நீ போப்பா. என்ன இப்போ ஒன்னா சாரிங்க, நீங்கள் போங்க. ஆடி எண்டி பார்த்துட்டு இருக்கேன், என்ன தெரியும்? ஏய் என்ன எலவடி பார்த்துட்டு போற? சி வெக்கமே இல்லை உன்னெல்லாம். அது வரான் பாருங்க, மோனே உனக்காக தான் சாவடி. தெரியும்டா இவன் திருட வரான், மக்கள் இதை எடுத்துன்னு போயிடுவோம். அதுக்காக தான் என் படுத்திருக்க போசப்பாரு. வேற எவனா வருவீங்களா? ஐயா வாங்க, அம்மா வாங்க. ஐயோ இந்த கேமிங் கஃபே கூறு விற்கிறோமா இல்லை நம்ம வச்சிருக்கோமான்னு தெரியலப்பா. விற்கிற இதுவே டோன் வருது. ஐயோ இப்போ வந்து நம்ம அந்த ஏசி செக் பண்ணுவோம். ஓகே செக் பண்ணுவோம். ரொம்ப கோல்டாக இருக்குது தெரியும், இங்கே மாட்டினா கொஞ்சம் கோல்டாக இருக்கும். கொஞ்சம் நார்மலாக இருந்தால் ஓகே தான். யார் என்னப்பா மூஞ்சி பெஸ்ட்டு வருங்கோ? நான் வீட்டில் பொண்டாட்டி அடிச்சிட்டாங்களா, நான் மாமி அடிச்சிட்டாங்களா தாத்தா? ஆஹா அப்படியா, சரி ஓகே கட்டையை வச்சு இப்போ திரும்ப அவன் உயிரோட வருவான். நான் மஸ்டன்னா இதாக போக மாட்டாங்க, சும்மா அது ப்ளூ பேக்கி வருவாங்க. இதோ நான் சொல்லி வாங்கி முடிக்கலப்பா மாப்பிள்ள. வா மாப்பிள்ள, வாடி வாடி வாடி, உனக்கு இருக்குது, வா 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 வா, உள்ளதானே திருட வர, வாடி, நீ சேர்த்துட்டு நீ வா. சி கிளிச்சா அடச்சே, ஓ போறியா? பரவாயில்ல, நீ வேற கிட்ட திருட்டேனா செதுக்கோ. என்னடா இது, இந்த ஒருத்தர் திருட வர எவனுமே அடிக்க மாட்டேங்கிறாங்கன்னா. சி ஓகே, இப்போ வந்து டைம் இருக்கு. இன்னும் 2 கஸ்டமர் தான் வந்தாங்க, இன்னும் யாரும் வரலையே. என்ன பண்ணலாம்? சரி ஓகே, சும்மா அப்படியே போய் பார்ப்போம். சட்டையை போட்டுட்டே ஏதாவது யாரும் வராங்களா? யாரும் வரல. சரி, நம்ம இப்போ தூங்கிடலாம். ஏன்னா முடிச்சுக்கலாம். கொஞ்சம் இருங்க, நம்ம இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் போலீஸ் வணக்கம் சார். எங்கடா இங்கே ரெஸ்டாரண்ட்டை காணோம்? ஏய் எங்கடா? ஏ இதுவும் இல்லை. ஐயோ, நான் இடத்த கன்ஃபியூஸ் ஆகிட்டுன்னு எங்கேருந்து வந்த மாதிரி ஞாபகம் இருக்கு. இங்கேயா? இல்லையே, இங்கேருந்து இப்படி கேர்வான தானே வந்தது. அப்புறம் வந்து நம்ம பக்கத்து எங்கே எங்கே இருக்குமா? ஆஹா, ஒன்றுமே தெரியலையேடா. ஆ ஓ, இங்கே இருக்கும். ஓ, இங்கேருந்து வந்து ஒரு ரைட்டாக அப்படியே பக்கத்தில் கேஃபு, பக்கத்தில் வீடு, ஓ பக்கத்து பக்கத்து அந்த மாதிரி. ஓஹோ, ஓகே. இப்போ நம்ம வந்து தூங்கலாம், ஏன்னா டைம் ஆச்சு. ஓகே, அதோட வீடியோ வேறு முடிய போகுது. கதவு தர நம்ம நம்பர் வந்து 233. ஓகே, ரூமை தேடு. எங்கடா ரூமு? ஆ, இங்கே இருக்க பாருங்க. ஓகே மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா.